இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் காய்கறி நாற்றங்கால் உற்பத்தி தொழில்நுட்பம் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நெல்லி தோட்டக்கலைத்துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் ஆர். விஜயகுமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்நிகழ்ச்சியில் காய்கறிகளில் நாற்றுகளின் உற்பத்தி தொழில்நுட்பத்தை பற்றி விரிவாக காண்போம். பொதுவாக மக்கள் தேவை அதிகரித்து வருவதால் காய்கறிகளின் உற்பத்தியும் அதிகமாகவே தேவைப்படுகிறது. அதற்காக காய்கறிகளின் அதிக மகசூல் பெறுவதற்கும் மற்றும் தரத்தை பெறுவதற்கும் நாற்றுகளின் உற்பத்தி மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் முந்நூறு கிராம் காய்கறிகள் உணவாக உட்கொண்டால் மட்டுமே ஆரோக்கியமான வாழ்வை பெறலாம். அதில் நூற்றி இருபத்தைந்து கிராம் கீரை வகைகளும், நூறு கிராம் மண்ணுக்கடியில் விளையும் காய்கறிகளும், எழுபத்தைந்து கிராம் மற்ற காய்கறிகளும் தேவைப்படுகின்றன. காய்கறிகளின் தேவை அதிகமாக இருப்பதால் நாற்றுகளின் தரமும் உற்பத்தியும் அதிகமாகவே தேவைப்படுகிறது. பொதுவாக காய்கறிகளில் நாற்றுகளின் உற்பத்தி இரு வகைகளில் உற்பத்தி செய்யலாம். முதலாவதாக நாற்றாங்காலில் மேட்டுப்பாத்தி அமைத்து அதன் மூலம் நாற்றுகளின் உற்பத்தி பெறலாம். மற்றொன்று குழித்தட்டுகளின் மூலம் நாற்றுகளின் உற்பத்தியை அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் நாற்றுகளின் தேவை அதிகமாக இருப்பதால் அதிகமாக குழித்தட்டு முறைகளையே மக்கள் பின்பற்றுகின்றனர். அதில் எவ்வாறு தரமான நாற்றுகளை பெறலாம், அதனுடைய நன்மைகள் மற்றும் நார்மல் பா மேட்டுப்பாத்தி முறையிலும் குழித்தட்டுகள் முறைகளிலும் உள்ள வே வேறுபாடுகளை பற்றியும் விரிவாக இந்நிகழ்வில் காணலாம். முதலாக நாற்றுகளின் உற்பத்தி செய்வதற்கு விதைகள் தேர்வு மிக மிக முக்கியமானது ஒன்றாகும். நல்ல தரமான அதிக முளைப்புத்திறன் கொண்ட மற்றும் நோய் இல்லாத எந்த பாதிப்பும் இல்லாத நா விதைகள் தேவைப்படுகிறது. அடுத்ததாக வளர்ச்சி ஊடகம். பொதுவாக குழித்தட்டுகளில் கொக்கோபிட் என்று அழைக்கப்படும் தென்னை நார் கழிவுகள் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த கொக்கோபிட் எதற்காக பயன்படுத்துகிறோம் என்றால் இது அதிக நீர்பிடிப்பு தன்மை மற்றும் உரங்களின் உரங்கள் அளித்தால் அதை தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை அதிகமாக உள்ளது. அதனால் குழித்தட்டுகளில் அதிகமாக தென்னை நாற்று கழிவுகள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனுடன் மண்புழு உரம் கல கலந்து பயன்படுத்தலாம். இது நாற்றுகளின் வளர்ச்சிக்கும் விதைகள் வேகமாக முளைப்புத்திறன் அடைவதற்கும் ஏதுவாக இருக்கும். மற்றும் இதனுடன் பூஞ்சான கட்டுப்பாட்டு காரணிகள் என்று அழைக்கப்படும் ட்ரைகோடெர்மா, சூடோமோனாஸ் போன்ற கா போன்ற பூஞ்சான் கட்டுப்பாட்டு காரணிகளை பயன்படுத்தலாம். இது விதைகள் மூலம் பரவும் நோய்கள் மற்றும் நாற்றல்கள் என அழைக்கப்படும் நோய் போன்ற நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இது போன்ற தொண்ணூத்தெட்டு வகைகள் கொண்ட குழித்தட்டுகள் பொதுவாக தக்காளி, மிளகாய், கத்தரி போன்ற நாற்றுகளின் உற்பத்திக்கு பங்கு வகிக்கின்றன. கொக்கோபீட் என்று அழைக்கப்படும் தென்னை நார்க்கழிவை முதலில் எல்லா குழிகளிலும் ப நிரப்புவது போல பரப்ப வேண்டும். பரப்பு பரப்பி கொண்டு அதை அழுத்தம் கொடுத்து கொள்ள வேண்டும். இதில் தொண்ணூத்தெட்டு குழிகளுக்கு ஒரு விதை வீதம் தொண்ணூத்தெட்டு குழிகளுக்கு தொண்ணூத்தெட்டு விதைகள் இட வேண்டும். மீண்டும் தென்னை நாற்று கழிவை அதன் மீது பரப்பி அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதேபோல் ஒரு பத்து குழித்தட்டுகளை தயார் செய்து கொண்டு அதை ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைத்து வெள்ளை பாலித்தீன் கவர் கொண்ட ஒரு ஷீட்டால் முழுவதும் கவர் செய்ய வேண்டும். இந்த கவர் எதற்காக என்று பார்த்தால் வெப்பநிலையை சீராக வைத்துக் கொள்வதற்கு ஆகவும் இந்த வெப்பநிலையின் மூலம் விதைகள் முளைப்புத்திறன் விரைவாக அடைவதற்காகவும் இந்த பாலித்தீன் கவர் பயன்படுத்தப்படுகிறது. இதை ஒரு ஐந்து முதல் ஏழு நாட்கள் வைத்து இந்த குழித்தட்டில் நாம் அளித்த விதைகள் அனைத்தும் முளைத்திருக்கும். அதை தனித்தனியாக எடுத்து பரப்பி வைக்க வேண்டும். பரப்பி வைத்தவுடன் நாம் பூவாளி மூலம் மட்டுமே தண்ணீர் நீர் பாய்ச்ச வேண்டும். பொதுவாக தக்காளி இருபத்தைந்து நாட்களிலும், கத்தரி இருபத்தஞ்சு டு முப்பது நாட்களிலும், மிளகாய் முப்பத்தைந்து not to நாற்பது நாட்களிலும் பயிர் செய்வதற்கு ஏற்ற பருவமாகும். ஆல் நைன்டீன் என்று அழைக்கப்படும் தலைசத்து, மணிசத்து, சாம்பல் சத்து கொண்ட உரத்தினை இருமுறை அளிக்க வேண்டும். அதாவது பதினைந்தாவது நாள் ஒரு முறையும் இருபத்தைந்தாவது நாள் ஒரு முறையும் ஒரு லிட்டருக்கு ஐ மூணு டு ஐந்து கிராம் என்ற அளவில் நாம் பூவாளி மூலம் இந்த உரத்தினை பயிருக்கு அளிக்க வேண்டும். இதனால் இதனுடன் வேர்கள் வளர்ச்சி அதிகமாகவும் நல்ல வீ வீரியமான நாற்றுகளும் கிடைக்க நமக்கு ஏதுவாக இருக்கும். இந்த குழித்தட்டின் மூலம் குழித்தட்டு நாற்றுகளின் நன்மைகள் என்னவென்று பார்த்தால் இதில் முளைப்புத்திறன் தொண்ணூறு சதவீதம் கிடைக்கும். நம்ம வயலில் எடுத்து நடும் பொழுது நாற்றுகளின் இறப்பு வந்து மிக மிக குறைவு. அதே மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் சாக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது அதிர்வு, மாற்று அதிர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாக்கும் வந்து உங்களுக்கு மிக மிக குறைவாகவே இருக்கும். அதே மாதிரி மண் மூலம் பரவும் நோய்கள் அனைத்தும் மிக மிக குறைவாகவே இருக்கும். ஏனென்றால் இதில் நாம் வந்து தென்னை நாட்களை மட்டுமே பயன்படுத்துகிறோம். அதனால் மண் சார்ந்த நோய்கள் வருவது மிக மிக குறைவு. அது மேட்டுப்பாத்தில் அமைக்க மேட்டுப்பாத்தில் உற்பத்தி செய்யும் நாற்றுகளில் நாற்றுகளின் சேதம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக இயற்கை சீற்றத்தால் மழை அல்லது வெப்பநிலை, ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் நாற்றுகளின் சேதம் அதிகமாக இருக்கும். ஆனால் குழித்தட்டில் அவ்வகையான சேதங்கள் மிக மிக குறைவு.
அதே போன்று மேட்டு பாத்தியில் உற்பத்தி செய்யப்படும் நாற்றுகளில் அறுபது சதவீதம் மட்டுமே முளைப்பு திறன் இருக்கும். ஆனால் நம் குழித்தட்டில் உற்பத்தி செய்யப்படும் விதைகளின் முளைப்பு திறன் தொண்ணூறு சதவீதம் இருக்கும். அதனால் இப்போ இருக்கும் காலகட்டத்தில் நாற்றுகளின் உற்பத்தி அதிகம் தேவைப்படுவதால் குழித்தட்டு முறையானது மிக மிக வந்து உகந்த முறையாகும். இதில் நான் இதில் நமக்கு தேவையான அளவு நாற்றுகளை ஒரே டைமில் மிக குறைந்த இடத்தில் குறைந்த இடத்தில் அதிக நாற்றுகளை உற்பத்தி செய்ய முடியும். மேலும் சுய குழுவில் உள்ள பெண்கள் அல்லது கிராமப்புற இளைஞர்கள் அனைவருமே இதை ஒரு தொழிலாக எடுத்துக்கொண்டு உற்பத்தி செய்யலாம். இதன் நாற்றுகள் ஐம்பது பைசா முதல் ஒரு ரூபாய் ஐம்பது பைசா வரை விற்கப்பட்டு வருகின்றன. இதே பூச்செடிகள் பூ பூ நாற்றுகள் கூட உற்பத்தி செய்யலாம். அதோடன் விலையில் விதை அதனுடைய விலை ஒரு மூன்று முதல் ஐந்து ரூபாய் வரை விற்கப்படுகின்றன. இந்த குழித்தட்டு முறையில் நாற்றுகளை உற்பத்தி செய்வதற்கு மிக மிக குறைந்த இடம் இருந்தாலே போதுமானதாகும். உற்பத்தி செய்து நாற்றுகளை விற்பனை செய்யலாம். இதன் மூலம் ஒரு குறைந்த வருமானம் அல்லது ஒரு ஈட்டிய போதுமான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த முறையில் நாற்றுகளை மிக துரிதமான முறையில் தரமான நாற்றுகளை உற்பத்தி செய்து பயன்பெறுமாறு வேளாண் அறிவியல் மையத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற ஆர். விஜயகுமார் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு ஏழு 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 நான்கு இரண்டு ஆறு நான்கு பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.